வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற அந்த விஷயம் சும்மா ஒரு இறையியல் விவாதம் மட்டும் இல்ல, இது அதையும் தாண்டி ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச சட்ட போராட்டத்தோட கதை. இதுல ஜெயிக்கிறதும் தோக்குறதும் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட தலைவிதியே மாத்தி எழுதும். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை கடவுளோட சட்டங்களே அநியாயமானதா, யாராலுமே பின்பற்ற முடியாததா இருந்தா என்ன ஆகும்? இதுதான் இந்த பிரபஞ்ச வழக்குல வைக்கப்பட்டிருக்கிற மையமான குற்றச்சாட்டு. அதாவது கடவுளோட சட்டமைப்பே தப்பானது, அவரோட படைப்புகளால அதை கடைபிடிக்கவே முடியாதுன்னு ஒரு பெரிய வாதம் முன்வைக்கப்படுது. முதல்ல இந்த வழக்குல குற்றச்சாட்டு தரப்பு என்ன சொல்லுதுன்னு பாப்போம். இந்த தரப்பை வழிநடத்துறது சாத்தான்.
அப்போ அவனோட வாதத்தோட மையம் என்னன்னா, கடவுளோட கட்டளைகள் எல்லாம் வெறும் ஏட்டுச்சுரக்காய் மாதிரி தான். அதாவது கேட்க நல்லா இருக்கும், ஆனா யாராலையும் அதை பின்பற்ற முடியாது. இதுதான் கடவுள் மேல வைக்கப்பட்டிருக்கிற நேரடியான சட்ட சவால்.
இங்க பாருங்க, ரெண்டு நேர் எதிரான கருத்துக்கள் மோதிக்குது. ஒரு பக்கம் சாத்தா என்ன சொல்றான், மனுஷங்க கீழ்ப்படிறதுக்கு காரணம் அவங்களுக்கு கிடைக்கிற நன்மைதான், ஒரு டீல் மாதிரி. ஆசீர்வாதங்களை எடுத்துட்டா அவங்க உங்களை சபிப்பாங்கன்னு சொல்றான். ஆனா இன்னொரு பக்கம் கடவுளோட நிலைப்பாடு என்ன? உண்மையான அன்பு இருந்தா சாகுற நிலைமை வந்தா கூட ஒருத்தர் கீழ்ப்படிவாங்க அப்படிங்கிறது தான்.
இதுல சாத்தானோட அசல் நோக்கம் என்னன்னு புரியுதா? அவனோட கணக்கு சிம்பிள். சட்டத்தையே பின்பற்ற முடியாதுன்னு நிரூபிச்சுட்டா அப்புறம் அந்த சட்டத்தை வச்சு எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும்? அப்படி செஞ்சா இறுதி தீர்ப்புல இருந்து தப்பிச்சிடலாம். இதுதான் அவனோட மாஸ்டர் பிளான்.
சரி, இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். இங்கதான் கடவுளோட தரப்பு வாதம் வருது. ஆனா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் வார்த்தைகளால வாதாடல, அதுக்கு பதிலா ஆதாரங்களை களமிறக்கிறார். கடவுளோட பதில் என்ன தெரியுமா? அது ஒரு வாதமே கிடையாது, அது ஒரு எண். ஆமாம், நீங்க கேட்டது சரிதான். ஒரு குறிப்பிட்ட முன்னரே தீர்மானிச்ச ஒரு எண்ணிக்கையில சாட்சிகளை அவர் திரட்டணும். இந்த முழு வழக்கையை நிரூபிக்க அவருக்கு இந்த சாட்சிகள் தான் தேவை. இது வெறும் வாதம் இல்ல, இது ஒரு பெரிய செயல்முறை.
அப்போ யார் இந்த தியாகி சாட்சிகள்? இவங்க தான் கடவுளோட உயிருள்ள ஆதாரங்கள். மரணமே கண்முன்னாடி நின்னாலும் சரி, கடவுளையும் சக மனிதர்களையும் நேசிக்கணுங்கிற கட்டளைய மீறாம வாழ்ந்து காட்டுறவங்க. இவங்களோட வாழ்க்கையே ஒரு சாட்சியம். கடவுள் இப்படி சாட்சிகளை திரட்ட ஆரம்பிச்சதும் சாத்தானோட முழு கவனமும் திசை திரும்புது. அவனோட அடுத்த மூவ் என்ன? அந்த சாட்சிகள் உருவாகாம தடுக்கிறது, இல்லனா உருவான சாட்சியங்களை அழிக்கிறது.
இந்த சாட்சிகளை தடுக்க சாத்தான் கையில எடுக்கிற தந்திரங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்ல. மனுஷங்களோட கவனத்தை உண்மையிலிருந்து திசை திருப்ப அவன் எல்லா வழிகளையும் பயன்படுத்துறான். பணம், பெரிய வேலை, சமூக அந்தஸ்துன்னு உலக ஆசைகள்ல அவங்கள மூழ்கடிக்கிறது. இன்னொரு பக்கம் போலியான அற்புதங்களையும் தப்பான போதனைகளையும் பரப்பி அவங்கள குழப்புறது. இப்படியே எல்லா பக்கத்திலிருந்தும் தாக்குதல் நடத்துறான்.
சரி, இந்த தந்திரங்கள் எல்லாம் வேலை செய்யலன்னா அப்போ சாத்தான் கிட்ட கடைசி அஸ்திரம் ஒன்னு இருக்கு. அது ரொம்ப நேரடியானது, ரொம்ப கொடூரமானது. சாட்சியத்தை ஒழிக்க சாட்சிகளையே கொன்னுடுறது. அவ்வளவுதான்.
இப்போ இந்த பிரபஞ்ச வழக்கையே தலைகீழா மாத்துன ஒரு முக்கியமான நிகழ்வை பத்தி பார்க்க போறோம். இதுதான் இந்த வழக்கின் திருப்பு முனை.
இந்த ஒப்பீட்டை கொஞ்சம் கவனிங்க, இது ரொம்ப ஆழமானது. மனுஷனோட வீழ்ச்சிக்கு சாத்தான் ஒரு மரத்தை ஒரு கருவியா பயன்படுத்தினான். ஆனா பாருங்க, அதே மாதிரி கடவுளும் ஒரு மரத்தை, அதாவது சிலுவைய பயன்படுத்தி சாத்தானோட தோல்விய சட்டப்பூர்வமா உறுதி செஞ்சார். என்ன ஒரு முரண் பாத்தீங்களா?
இயேசுவோட இந்த தியாகம்தான் கடவுளோட தரப்பு வாதத்தோட ஆணிவேர். அன்பின் கட்டளைய 100% கடைபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய அசைக்க முடியாத ஆதாரம் வேற எதுவுமே இருக்க முடியாது.
வழக்கு இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. ஆதாரம் உறுதியா முன்வைக்கப்பட்டாச்சு. இனிமே நடக்க போற விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த மூல ஆதாரத்தின்படி இந்த ஆட்டத்தோட கடைசி கட்டம் எப்படி இருக்கும்னு பாருங்க. முதல்ல தேவையான சாட்சிகளோட எண்ணிக்கை பூர்த்தியாகும். ரெண்டாவது, கடவுளோட கட்டளைகள் தான் தீர்ப்புக்கான இறுதி அளவுகோல்னு அதிகாரப்பூர்வமா நிறுவப்படும். மூணாவது, சாத்தானோட வாதம் தப்புன்னு நிரூபிக்கப்படும். அதுக்கப்புறம் சட்டத்தை மீறினவங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். கடைசியா பாவமும் மரணமும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து நீக்கப்படும்.
இந்த முழு வழக்கையும் இந்த அட்டவணை அழகா சுருக்கி காட்டுது. குற்றச்சாட்டு தரப்பு என்ன சொல்லுச்சு? சட்டம் அநியாயமானது, பின்பற்ற முடியாதது. பாதுகாப்பு தரப்போட ஆதாரம் என்ன? தியாகி சாட்சிகளோட கீழ்ப்படிதல். இறுதி தீர்ப்பு, சட்டம் சரியானது, அது உறுதி செய்யப்படுது. அவ்வளவுதான், வழக்கு முடிஞ்சது. இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. பாவத்துல விழுந்த மனுஷனாலேயே இவ்ளோ கஷ்டங்களுக்கு நடுவுல கடவுளோட சட்டத்தை கடைபிடிக்க முடியுதுன்னா, அப்போ அந்த சட்டம் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு நியாயமான அளவுகோல் தாங்கிறது சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்கப்படுது, இல்லையா? சரி, இந்த வழக்கத்தை நாம ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம். கீழ்ப்படிதல் தான் இந்த பிரபஞ்ச வழக்கையே தீர்மானிக்கிற இறுதி ஆதாரம்னா, அப்போ கீழ்ப்படியாம போறதோட இறுதி விளைவு என்னவா இருக்கும்? சுய விருப்பம், சட்டம், இறுதி தீர்ப்பு, இதையெல்லாம் பத்தி இந்த மூலம் சொல்ற விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு யோசிச்சு பாருங்க.